ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியதில் தினமும் ஒரு பிளானட்டில் சொலானம் நைக்ரம், அதாவது மணத்தக்காளியை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த மணத்தக்காளிக்கு இன்னொரு பேர் மணித்தக்காளி அப்படின்னு பேர். இந்த மணத்தக்காளியினுடைய இருசொல் பேர் சொலானம் நைக்ரம். இந்த சொலானேசி குடும்பத்தை சார்ந்தது. பொதுவாக இந்த கீரைகளை வந்து நம்ம என்ன செய்யலாம், ரொம்ப ரசம் மாதிரி வச்சு சாப்பிடலாம். இது ரொம்ப பெஸ்ட் மெடிசன் கூட. இதனுடைய பழம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. பொதுவாக இந்த கீரையில் என்ன மகத்துவம் அப்படி இருக்குன்னா, நம்முடைய லிவர் சிர்கோசிஸ், அதாவது கல்லீரல் வீக்கத்தை சரிப்படுத்தக்கூடிய ஒரு பெஸ்ட் மெடிசன் இந்த மணத்தக்காளி தான். அது மாத்திரம் இல்லை, நம்முடைய டைஜஷனுக்கு, அதே போல் நம்ம பிளட்டில் கொலஸ்ட்ராலுடைய அளவை கம்மிப்படுத்துறதும் இந்த மணத்தக்காளி கீரை தான். இது அன்றாட வாழ்க்கையில் நம்ம கீரைகளை சேர்த்துக்கிறதுனால நம்முடைய ஆயுட்கள் நல்லா நீடிக்கும். அதே போல் இதயத்துக்கு ஒரு பெஸ்ட் மெடிசனாகவும் இது இருக்குது. நல்ல பெஸ்ட் டைஜஷன் கூட. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பிளட்டில் உள்ள எல்லா வேஸ்ட் ப்ராடக்ட்டையும் அது நீக்கக்கூடிய ஒரு நல்ல மெடிசன்ஸ் தான். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.